தலைவர்கள் அப்படின்போது ஆப்வியஸாக எனக்கு உதயநிதி ஸ்டாலின் பிடிக்கும். அவர் சிம்பிள் அண்ட் வைப்ரண்ட் அந்த ஸ்பீச்சில் இருக்கும், ஒரு ஷார்ப்பாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஸ்பீச் இருக்கும். அதனால
சிம்பிள், ஷார்ப், வைப்ரண்ட். அதாவது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறதெல்லாம் பயங்கரமா இருக்கும், அவர் நறுக்கும் தான் பேசுவாரு அப்படின்ற மாதிரி இந்த கொத்தடிமை இங்க சொல்லுது. அப்படி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னத்தை வைப்ரண்டா என்னத்தை ஷார்ப்பா பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாமா?
We have continuously opposed the special intensive registration of this SIR issue.
Thank you. Thank you எல்லாருக்குமே. Please keep moving. Thank you.
இபிகோ 300.
பா, என்ன இவ்வளவு வைப்ரண்டா பேசுறாரு, பயங்கரமா பேசுறாரு.
அதாவது எஸ்ஐஆர்னா என்னன்னு கேட்டானுங்கப்பா, ஒரு அசிங்கமா போயிருச்சு.
SIR அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த ஒரு விஷயத்த ஒழுங்கா சொல்ல முடியல, கோர்வையா பேச முடியல. இதுல இவர் பேசுற பேச்சுக்கள் எல்லாமே வைப்ரண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவன் ஜால்ரா அடிக்கிறான்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளவரமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். SIR அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக நாம எல்லாருமே ஓரணியில நிக்கணும், நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்முடைய திமுக அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. திமுகவின் அழைப்பை ஏற்று இந்த மீட்டிங்க்கு ஒரு சில கட்சிகள் வந்திருக்கு, ஒரு சில கட்சிகள் வரல. வராத கட்சிகளை இந்த திமுகவின் தலைவர்கள் எப்படிலாம் அசிங்கப்படுத்திருக்காங்க தெரியுமா, எவ்வளவு அவமானப்படுத்திருக்காங்க தெரியுமா? அதே மாதிரி வந்த கட்சியின் தலைவர்கள் திமுகவுக்கு கொத்தடிமையை விட மோசமா முரட்டுத்தனமான முட்டுக்கள்லாம் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். உங்களுக்கு சைட்ல ஒரு லிஸ்ட் ஒண்ணு போடுறேன். அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் நம்முடைய திமுக இந்த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுல ரெட் கார்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த கட்சிகள்லாம் வரல. அதாவது இன்விடேஷன் கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தாலும் அவங்க யாருமே திமுகவை மதிக்கல. நீ கூப்பிட்டா நான் வரணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திமுகவின் அழைப்பை ஏற்க மறுத்துட்டாங்க. அந்த மறுத்த கட்சிகள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவின் அழைப்பை ஏற்கல, மதிக்கல, இந்த மீட்டிங்க்கு அவங்க வரல. திமுகவுடைய இந்த ஒரு மீட்டிங்க்கு கிட்டத்தட்ட 49 கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்திருக்காங்க. அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. வந்த அவங்க எல்லாருக்குமே நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்தாழ்ந்து நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட் எல்லாம் படிக்கும்போது உண்மையிலேயே பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. தமிழகத்துல இவ்வளவு கட்சிகளா இருக்கு. சில கட்சிகளுடைய பேரெல்லாம் பாத்தீங்கன்னா வாயில நுழையவே இல்லை. அது இஸ்லாமிய கட்சிகள், ஒரு 2-3 இஸ்லாமிய கட்சிகளுடைய பெயர்கள் வாயில நுழையவே இல்லை. இவ்வளவு கட்சிகள், இப்பேற்பட்ட கட்சிகள் தமிழகத்துல இருக்கு பாருங்களேன். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த கட்சிகள் எல்லாமே திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய கட்சிகள் தான். இவங்க தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, பெருசா தேர்தலில் இவங்க எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க. ஆனா கட்சின்னு சொல்லிப்பாங்க, திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரங்கள்ல ஈடுபடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவா புரியுது, இவங்களுடைய ஆதரவுல மட்டும்தான் திமுக ஆட்சியை நடத்துறாங்க.
இவங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு திமுகன்றது இல்ல, இல்லவே இல்ல. இங்க இன்னொரு முக்கியமான மேட்டரையும் நாம பார்க்கணும். தவெக இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கான இன்விடேஷனை கொடுத்திருக்காங்க. பட் திரு விஜய் அவர்கள் அந்த ஒரு இன்விடேஷனை ஏத்துக்கல. இந்த ஒரு மீட்டிங்க்கு அவர் சார்பாக யாரையும் அனுப்பவும் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க எஸ்ஐஆருக்கு ஆதரவாக விஜய் இருக்காரு, தவெக இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. தயவு செய்து அதை மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க. என்னதான் திமுகவுடைய இந்த ஒரு மீட்டிங்க்கு தவெக போகலனாலும் திரு விஜய் அவர்கள் எஸ்ஐஆருக்கு எதிராக அவருடைய அபிஷியல் பக்கத்துல அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. எஸ்ஐஆருக்கு எதிராக அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. திமுக இத மாதிரி மீட்டிங்க்கு கூப்பிட்டிருந்தாலும் ஒரு சில கட்சிகள் வரல இல்லையா, அதனால அந்த காண்டுல அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திமுகவின் மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் வராத கட்சிகளையும் அந்த கட்சியின் தலைவர்களும் எவ்வளவு கேவலமா மோசமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அழைப்பு விடுக்கப்பட்டும் கூட்டத்திற்கு வராத கட்சிகள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
வராதவர்களை பற்றி வந்தவங்களே அதிகமாக இருக்கிற போது வராதவங்களை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதாவது வந்தவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பானி பயந்தாங்கொழிகள் வரவில்லை, வீரர்கள் வந்தார்கள். அவ்வளவுதான்.
வீரர்கள் வந்தாங்க, கோழைகள் வரல. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டோம். இந்த மீட்டிங்க்கு நாங்க எல்லாருமே கூப்பிட்டோம். வீரர்களா இருக்கக்கூடியவர்கள் வந்தாங்க, கோழைகளா இருக்கக்கூடியவர்கள் வரலன்னு இவர் சொல்றாரு. சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரு வீரர்கள், யாரு கோழைகள்? எஸ்ஐஆருக்கு எதிராக அடிப்படை அறிவு கூட இல்லாம அவதூறு பரப்பி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களையா, நீங்க தான் கோழைகள். உங்களுடைய பேச்சை கேட்டு கொத்தடிமை வாரி நீங்க சொல்ற பேச்சை கேட்டு ஓடோடி வந்தாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே தொடை நடுங்கிகள். பயம் இல்லைன்னா இந்த எஸ்ஐஆர் தைரியமா எதிர்கொள்ள வேண்டியது தானே, ஏன் பயப்படுறீங்க, ஏன் இதை மாதிரி நடுங்குறீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க. இவங்களுடைய இந்த செய்திகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த செய்திகளுக்கு கீழே வந்த கமெண்ட்ல போய் பாருங்க, மக்கள் கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. மக்கள் கிட்ட கேள்விகள்ல தப்பே கிடையாது. பயம் இல்லைன்னா நீங்க அந்த எஸ்ஐஆர் தைரியமா எதிர்கொள்ள வேண்டியதானே, ஏன் இப்படி நடுங்குறீங்க? இவங்களா இந்த அளவு தொடை நடுங்கி அலறி போய் கத்துறதுக்கான காரணம் பெருசா வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க கிட்ட எல்லாம் அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, ஒரு பாயிண்டும் இல்ல. இந்த திமுக நல்லாட்சி கொடுத்திருந்தாங்கன்னா அது பத்தி எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துல பேசி மக்கள் கிட்ட வாக்கு கேட்கலாம். இந்த திமுக இது வரைக்கும் எப்போ நல்லாட்சியை கொடுத்திருக்கு? ஃபர்ஸ்ட் தேர்தல் பிரச்சாரங்கள்ல இந்த திமுக நாங்க பண்ண சாதனைகள் இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் லிஸ்ட் போட்டு சொல்ல முடியுமா? அவங்களுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? கேட்டிருக்காங்களா? எப்படி கேட்பாங்க? எப்படி அதை மாதிரிலாம் பண்ணுவாங்க? ஏதாச்சும் இவங்க பண்ணியிருந்தா தானே, ஏதாச்சும் உருப்படியா பண்ணியிருந்தா தானே. அதனாலதான் காழ்ப்புணர்ச்சியோட இவங்க வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு திரியிறாங்க. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நடந்த மீட்டிங்ல திக தலைவர் ஓஷிசோரி வீரமணி அவர்களும் கலந்துகிட்டாரு. அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு, அதை பார்த்துட்டு வாங்களேன்.
இதில் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுவதற்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை.
அரசியல் சட்டப்படி இங்கே தேர்தல் ஆணையம் செய்ய இடமில்லை. எப்படி என்று சொன்னால், தனியே ஒன்று சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரே தடவையிலே இப்படி செய்யலாம் என்பதற்கு இடமில்லை. மிக முக்கியமான அடுத்த அடிப்படை என்னவென்றால், இப்போது இந்த சிறப்பாக எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும், வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதிலே முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி எதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். ஆனால் BLO என்ற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்று ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்களே, அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது. நம்முடைய
ஐயா வீரமணி ஐயா, முதல்ல நீங்க யாரு? உங்களுடைய தீகா அப்படின்றது ஒரு அமைப்பு தான், ஒரு இயக்கம் தான், அது அரசியல் கட்சி கிடையாது. உங்களுக்கு தான் தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது பிடிக்காது. நீங்க இங்க என்ன பண்றீங்க? இந்த திராவிட கழகம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் மக்களை எப்படி ஏமாத்தி அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத இவரே இவருடைய திருவாயால சொல்லியிருப்பாரு. அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், முன்னேற்றக் கழகத்தில் இரு இல்லை, இதற்கு என்ன வித்தியாசம்? தங்கமணி.
அதாவது என்ன வித்தியாசம்னா பேர் தான் வித்தியாசம். ஆனால் அவங்கள பொறுத்தவரையில் அரசியலுக்கு போகிறவங்க அவங்க என்னன்னா ஒன்றே குலம் ஒரு ஒன்று தேவன்மா. அரசியலுக்கு போயிட்டா ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு ராகம் வாசிக்கணும். ஒரே ராகம் வாசிக்கணும்னா திராவிட கழகம் தான். அதுதான் மிக முக்கியம், ரொம்ப மிக முக்கியம். நாமக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஓட்டுக்காக நாமத்துக்காக நாம் ஓட்டவன் கேட்டால் நம்ம வைஷ்ணவ பெருமை பேசுவான் அரசியல்வாதி. அதே மாதிரி விபூதி போட்டவன்னு சைவ பெருமை பேசுவான். நம்மாள் வந்தால் நம்ம பகுத்தறிவாதிம்பான். அங்கே போனால் நான் சாஹிப்புன்னா அவரு. அதனால நாமே நாளைக்கு அரசியல்வாதி ஆனாலும் அரசியல் கட்சி ஆனாலும் நம்ம கதி அப்படிதான் ஆகும். ஏன்னா முட்டாள்கள் ஓட்டு வாங்கணுங்கிறது அங்கே மிக முக்கியம். ஒன்று காசை கொடுத்து வாங்க, இல்லைன்னா ஏமாற்றி வாங்கு.
இப்படி எல்லாம் பேசி போட்டு அது எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம தனக்கு கொஞ்சம் கூட சம்மதமே இல்லாத ஒரு இடத்துல இவரால் உட்கார முடியுது, உட்கார்ந்து பேச முடியுது? SIR மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. நீங்க யார் சார் அது சொல்றதுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? நீங்களா இதெல்லாம் பேசலாமா சார்? முதல்ல நீங்கெல்லாம் சட்டத்துல இருக்கிற விஷயங்களை ஃபாலோ பண்றீங்களா, பண்ணிருக்கீங்களா? அண்ட் இதே மீட்டிங்ல இன்னொரு பெரிய ஆளுமை மிக்க அரசியல் தலைவரும் கலந்துகிட்டாரு. அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நான் என்ன சொன்னேன்னு சொன்னோம்னா, சட்ட போராட்டத்தை ஒரு பக்கம் நடத்துகிறோம், இன்னொரு புறம் மக்கள் மன்றத்தையும் நாடணும். மக்கள் மன்றத்தை நாடணும்னு சொல்லி வரும்போது நான் என்ன சொன்னேன்னு சொன்னேன்னா, அதாவது ஒரு துண்டறிக்கை பரப்புரை இயக்கத்தை நடத்த வேண்டும், தமிழ்நாடு அளவில் நம்முடைய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு முழு வேலை நிறுத்தத்தையும் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். முதல்ல உச்சநீதிமன்றத்தை நாடுவோம், அடுத்ததாக மக்கள் மன்றத்தை நாடுவோம்னு முதலமைச்சர் சொன்னார். இது ஒரு தேர்தல் நடவடிக்கையாக, தேர்தல் நேர அபாயமாக யாரும் பார்க்கல.
பலருடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சதிச்செயல் இருக்கிறது என்ற ஒரு அச்சத்தை எல்லாரும் எழுப்பியிருக்கிறாங்க. இது ஏதோ
SIR என்பது பாஜகவின் சதித்திட்டம் கிடையாது, இது RSS உடைய சதித்திட்டம், இது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லியிருக்காரு. சார், இந்த மீட்டிங் நடக்கிறது அரசியல் கட்சிகளுக்காக, அரசியல் கட்சிகளா தான் இந்த மீட்டிங்கு கூப்பிட்டுருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க அங்க? உங்களுக்கு என்ன வேலை அங்க? உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த ஞாபகப்படுத்த ஆசைப்படுறேன். நீங்க ஒரு கட்சி வச்சிருந்தீங்க இல்லையா, ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிட்டாங்க. சோ உங்ககிட்ட கட்சி அப்படிங்கிறது கிடையாது, கட்சியே கிடையாது, கட்சியே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நீங்க எப்படி சார் அரசியல் கட்சி தலைவர்னு சொல்லி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, கருத்துக்கள்லாம் சொல்றீங்க? அது சரி, ஓசி சோறு கலந்துக்கும் போது மத்திய அரசியல் பண்ற இவரு கலந்துக்க கூடாதா? ரைட். அதிமுகவினரால் செல்லமாக கூவத்தூர் புரோக்கர் என அழைக்கப்படும் திரு கருணாஸ் அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இல்லை, இந்த மாதிரியான மக்களுடைய பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள், ஒரு மாநிலத்தினுடைய மக்களுடைய வாக்குரிமை பறிபோக போகிற ஒரு நேரத்தில், அவருடைய குடியுரிமைகள் பறிபோக போகிற ஒரு நேரத்தில், சிறுபான்மையின மக்கள் வெகுவாக பீகாரை போல் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் நம் கண்ணெதிரில் தெரிகிற ஒரு நேரத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வில் அவர் கலந்துக்காமல் அவருடைய பிரதிநிதிகளை அனுப்பாமல் இருக்காருங்கிற பொழுது அவருக்கு இந்த மக்கள் மீதான அக்கறை இல்லை அப்படிங்கிறதான் காட்டுது.
அது எப்படி சார் நான் கூசாம உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது? மக்களே, உங்களுக்காக ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
கஷ்டப்பட்டு நாங்க உழைச்சி வட்டிக்கு வாங்கி வாங்கி விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம.
அங்க விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழும்பொழுது இவங்க எல்லாருமே அந்த பக்கமே போகல. விவசாயிகளை பத்தி ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசவே இல்லை. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே பைசன் படத்தை பார்த்துட்டு இருந்தாங்க, கைத்தட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் நடந்துகிட்டு அவ்வளவு கேவலமாலாம் பண்ணிவிட்டு இங்க வந்து இவர் எப்படி எல்லாம் பேசுறாரு பாருங்களேன். யோ லொடுக்கு பாண்டி, இப்படியே ஒரு பழப்பு தேவையா? இப்படியே ஒரு பழப்பு உனக்கு தேவைதானா? நடந்த இந்த மீட்டிங்ல கலந்து கொண்ட அத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அத்தனை அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பேசினதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே விஜய்க்கு எதிராக, தவெகவுக்கு எதிராக, அண்டு தவெக மற்றும் பாஜக உள்ளுக்குள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் பேசியிருப்பாங்க. எப்படியாச்சும் விஜய பிஜேபியுடைய பி டீம்னு மக்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ நாடகங்கள் போட்டுட்டு வராங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே இந்த திமுக உடைய கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே இன்னமும் தமிழகத்துல பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு, மோடி எதிர்ப்பு அப்படின்ற அந்த ஒரு மனநிலை இன்னமும் இருக்குன்னு நம்புறாங்க பாருங்க. அதுதான் இதுக்கு நடுவுல இந்த ஒரு விஷயத்துல விஜயும் கோத்து விட்டு விஜயோடைய அரசியலை காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேற சதி திட்டம் எல்லாம் போடுறாங்க. கரூர்ல ஒரு கோரமான விபத்து நடந்தது. அந்த ஒரு சம்பவத்துல இருந்து நீங்க பாருங்களேன், திமுக மற்றும் அவங்களுடைய தோழமை கட்சிகள் அவங்க எல்லாருமே ரொம்ப உக்ரமா, ரொம்ப ரொம்ப உக்ரமாவே ஆடிட்டு வருவாங்க. எவ்வளவு கீழே இறங்கி வேலை பார்க்க முடியுமோ அவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் பார்த்துட்டு வராங்க. தொடர்ந்து அவதூறுகள் புரளிகள் மட்டும்தான் பரப்பிட்டு இருக்காங்க. இதை மாதிரி எல்லாம் பண்றது திமுகவின் தொண்டர்கள் மட்டும் கிடையாது, திமுகவின் தலைவர்கள், திமுகவின் அமைச்சர்களா இருக்கக்கூடிய பெருமக்கள் அவங்களும் இதை மாதிரிதான் பண்றாங்க. அந்த விபத்துல இறந்தவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருந்தாங்க, அன்னைக்கு நைட்டே பண்ணியிருந்தாங்க.
அந்த போஸ்ட்மார்ட்டம் நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த நிகழ்வு குறித்து மட்டுமே அவ்வளவு சர்ச்சைகள் இருந்தது. அது குறித்தெல்லாம் ஒவ்வொரு அமைச்சர்கள் பேசும்பொழுதும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. 5 டேபிள்ல தான் நடந்தது அப்படின்ற மாதிரி அமைச்சர் மாசு சொல்றாரு, இல்ல 8 டேபிள்ல நடந்தது அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
போது நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருந்து 22 மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் 25 உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி 5 மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், 3 டேபிள் தானே அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு 3 டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று 8 டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். 8 டேபிள் போடப்பட்டது.
இவங்க 2 பேர் சொல்றதுல எது உண்மை எது பொய்? மாசு சொல்றது உண்மைன்னா ரகுபதி அவர்கள் சொல்றது பொய், ரகுபதி அவர்கள் சொல்றது உண்மைன்னா மாசு அவர்கள் சொல்றது பொய். கரூர் விவகாரத்தை வச்சுக்கிட்டு இந்த திமுக காரங்க அவதூறு பரப்புறாங்க, பொய் பரப்பிட்டு திரியிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நாம ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லவே வேண்டாம். இது மாதிரி திமுக காரங்க, திமுக தலைவர்கள் இவங்க பேசுனதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்களேன், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசி வச்சிருப்பாங்க. அதாவது அவங்க லிட்ரலி என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க தான் அவதூறு பரப்புறோம், நாங்க தான் பொய் பேசுறோம் அப்படின்றத இவங்களே இவங்களே சொல்றாங்க, இவங்களே இவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி மத்திய அரசு கொடுத்த 4000 கோடியை நாங்க மழைநீர் வடிகால் பணிக்காக செலவு பண்ணிருக்கோம், இத்தனை சதவீதம் பண்ணிருக்கோம், இத்தனை சதவீதம் பண்ணிருக்கோம் சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் சொல்லிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரிதான் இந்த கரூர் விவகாரம்ல ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. பாவம் இந்த திமுக காரங்க பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க போல, எல்லா பக்கத்துல இருந்தும் மாத்தி மாத்தி அடிச்சுட்டே இருக்காங்க. அந்த பக்கம் நீதித்துறை அடிக்குது, இந்த பக்கம் இடி சிபிஐ அடிக்குது, இங்க மக்கள் அடிக்கிறாங்க, அங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சிகள் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டை நடந்துட்டு இருக்கு. சோ இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு டஃபோ இல்லையோ, திமுகவுக்கு ரொம்ப டஃப்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.